குருவே சரணம். வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் கோவர்தன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து என்னென்னா சுக்கிரன் கேது. என்ன சார் சுக்கிரன் கேது என்ன சார் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் சுக்கிரன் கேதுன்னு என்னன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி வேலை செய்யுது நான் சொல்லிடுறேன், சரிங்களா? சுக்கிரன் கேது அப்படின்னா என்னன்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க, சுக்கிரனு கேது மட்டும்தான். வக்கர சுக்கிரன் கேதுவை நான் சொல்லலை, டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ சுக்கிரனு கேது சேர்ந்துருக்குன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வீட்டுக்கார அம்மா, சரிங்களா, தாலி கட்டின மனைவியை இல்லை இல்லீகல் அஃபர், சரிங்களா சரிங்களா புரிஞ்சுங்க, சரிங்களா, அவங்கள அனுபவிக்க முடியாது, சரிங்களா? நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுங்க, பொண்டாட்டி கையால் சோறு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க, சரிங்களா, பொண்டாட்டியோடு சேர்ந்து ஒரு வீட்டில் குடியிருக்கணும்னு நினைக்கிறீங்க, அது நிறைவேறுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். என்ன சார் இப்படி பயமுறுத்துறீங்க, இது என்ன பாவமானா, அவங்க முன்னோர்கள் செய்த செய்வினை பலன், முன்னோர்கள் செய்த வினை. முன்னோர்கள் செஞ்சதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணோம்னா, முன்னோர்களோட கர்மா கழிக்கிறதுக்காண்டி தான் வாரிசுகள் வருது. முன்னோர்கள் நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா அது அனுபவிக்கிறதுக்கும் வாரிசு வரும், கெட்டது பண்ணாலும் அனுபவிக்க வாரிசு வரும். எதுவுமே இல்லை, சமமாக இருந்துச்சுன்னா பிள்ளைகளை பறக்காது. இதுதான் அந்த லாஜிக். ஸோ இப்போ சுக்கிரனும் கேது சேர்ந்துருக்கு, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, சுக்கிரன் சேதும் சேர்ந்து இருக்க ஒரு ஆண்மகன், சரிங்களா, அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளைக்குட்டி இருக்குது. அவர் ஜாதகத்தை வாங்கி நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, சார் உங்கள் வீட்டுக்காரம்மாவோட சேர்ந்து எத்தனை நாள் வந்து நீங்கள் வாழ்ந்தீங்க? ரொம்ப வயசான ஜாதகத்தை வாங்கி பாருங்கள், அறுபது வயசு எழுபது வயசு ஆட்களை பாருங்கள். அவன் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்கிற ஒரு சப்ஜெக்டில் வரும். ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் வாழ்க்கைக்கு நான் சொல்கிறேன். அப்போ என்ன சார் ஆயிருக்கும் அப்படின்னா, வெளிநாட்டில் வாழ்ந்துருப்பாங்க. கடனுக்கு சில விஷயங்களுக்கு சொத்து வாங்கணும், எடுக்கணும், பணம் காசு சம்பாதிக்கணும், அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க, சரிங்களா? தப்பான இடத்துல தப்பான இதில் வந்து இந்த இடத்துல சொல்ல வரல. அப்போ சுக்கிரனும் கேதும் சேர்ந்து இருக்கும்போது வெளிநாட்டில் போய் நீங்கள் இருந்துருங்க, வீட்டுக்காரம்மாவை வந்து கூட கூட்டு போகாதீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிஞ்சு இருக்கும்போது அந்த குடும்பம் இருக்கும், சரிங்களா, நல்லபடியாக வாழும், சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை வந்து ரொம்ப குறைவான நாட்களாகவே இருக்கும். வருடத்துக்கு வந்து ஒரு ஒரு மாதம் வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் ஒரு மாதம் இல்லை பதினஞ்சு நாள்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ரெண்டு வருஷத்துக்கு வந்து ஒரு மாதம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி பார்த்தோன்னு வைங்களேன், ரொம்ப வா வாழ்ந்த வாழ்க்கை நாட்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
சரிங்களா? இது பெண்கள் சார்ந்த விஷயத்தில். ரெண்டாவது வந்து என்னென்னா, ஏதோ ஒரு பொ ஒரு பொருள் வாங்குகிறோம், சரிங்களா? ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம். நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து இந்த இந்த மாதிரி ஒரு மோதிரம் வாங்குகிறோம், கோல்டு இது மாதிரி வாங்குகிறோம், இல்லை வந்து ஒரு ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம். அந்த பொருளை யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மாறும். அந்த பொருள் வாங்கினோம்னா வைங்களேன், வாங்கி அப்படியே போட்டது தான். யூஸ் பண்ணணும்னு நினச்சி வாங்கியிருப்போம், அது யூஸ் பண்ணவே முடியாது. நான் சேலஞ்சாகவே சொல்கிறேன். சுக்கிரன் கேது சேர்ந்து இருந்தாலும் சரி, சுக்கிரன் மகம் மூலம் அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து இருந்தாலும் சரி, சேலஞ்சாக அடித்து சொல்கிறேன், அனுபவிக்கவே முடியாது. நான் அடித்து சொல்கிறேன், எந்த பொருளை வந்து அவர் நினச்சி வாங்குறாரோ அந்த பொருளை அவர் பயன்படுத்த முடியாது. சும்மா வேணா இருக்கும், அவங்க அவர் அந்த வீட்டில் தான் இருப்பாப்புல, அந்த பொருள் அங்கே தான் இருக்கும், அனுபவிக்க முடியாது. சுக்கிரன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு ஃபேனாக இருக்கலாம், சரிங்களா? ஒரு ஏசியாக இருக்கலாம். அந்த ஏசி அவர் போடவே மாட்டாப்புல, எதுக்கு வாங்கினாரே தெரியாது. அந்த ஏசியை வந்து வீட்டுக்காரமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி லோக்கலில் இருக்க வரைக்கும் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இல்லை, சொகுசு காரில் கூட பயன்பட மாட்டாப்புல. லக்ஸுரி கார் வாங்கியிருப்பாப்புல, ஆனால் அந்த காரை அவர் ஓட்ட மாட்டாப்புல. எப்பயாச்சும் ஒரு வாட்டி, வருடத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி நாட்களில் ஓட்டுவாப்புல. மீதி நேரம்லாம் அந்த காரை விட்டுட்டு காசு பணம் சம்பாதிக்காண்டி வெளிநாட்டு வாழ்க்கை, வெளி மாநில மாநில வாழ்க்கை, ஊர் சுற்றுற வேலை, சரிங்களா? லாரி டிரைவர்ஸ்லாம் வந்து அந்த மாதிரி தான். அவங்கெல்லாம் வந்து வீட்டில் மோஸ்ட்லி வந்து தங்கவே மாட்டாங்க. ஒரு ட்ரிப்புக்கு போனான்னு வைங்களேன், ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் நேஷ்னல் லெவல் லாரியாக இருந்தால், லோக்கலில் போகிறதா இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள், சரிங்களா? அந்த மாதிரி அடுத்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும். காசு பணம் சம்பாதிக்கணும்ல, அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி போயிடுவாங்க. வயது தன்னோட வயதிலே வந்து இது பண்ணுவாங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்து அவங்களுக்கு வந்து அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை மாறும். அப்போ தான் அந்த அமைப்பே வரும். நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே, ஐம்பதுக்கு மேலே, சரிங்களா? தன்னோட உடல்நிலை முடியாத ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் அது அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை மாறும். இது ஏதோ படத்து காமெடி மாதிரி தான். இது இருந்தால் இது இருக்கிறதுல, இது இருந்தால் இருக்குது, இது இருக்குன்னு. இதுதான் மோஸ்ட்லி வந்து என்னென்னா, சுக்கிரன் கேது சேர்ந்துருந்தானா இல்லை, திருமணம் வந்து தாமதமாகும். திருமணம் தாமதமாகும். ஏன்னா இவர் வெளிநாட்டில் இருந்துட்டாருன்னா வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இல்லாட்டினா வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி வந்து வேணாம்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி, சரிங்களா? இவங்களுக்குலாம் என்ன சஜஷன் நான் சொல்கிறதா இருந்தால், மோஸ்ட்லி வந்து திருமண ந நிலையில் வரும்போது வந்து என்னென்னா, மோஸ்ட்லி வந்து டிவோர்ஸ் ஆன பெண்களையும் விடவான பெண்களையும் மட்டும் திருமணம் செஞ்சுக்கங்க. அன்மேரிடு பெண்களை வந்து செய்ய வேணாம், சரிங்களா? மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி பார்த்துக்குங்க, சரிங்களா? அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அன்மேரிடு பெண்களாக இருக்கும்போது அந்த மாதிரி வரும்போது வந்தோன்னா சண்டை ஜாஸ்தியாக வரும், அதிகமாக வரும் சண்டை.
அதே தான் சுக்கிர ராகுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது சுக்கிரன் கேது வக்கரகரங்க வரும்போது வந்து இது கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். சுக்கிர வக்கரமாகி கேதுவோடு சேர்ந்து இருக்கு இருக்குது. அந்த மாதிரி ஜாதகம் நான் பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன். சரிங்களா? ஆனால் சுக்கிரன் வக்கரமாகி ராகுவோட இதில் வந்து நான் பார்த்ததில்ல, அது ரொம்ப ரேரு. சரிங்களா? ஓகே மக்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மிக நன்றி, வணக்கம்.